குருவே சரணம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். இன்று நாம் பார்க்க போவது திருமந்திரத்தின் ஒரு அழகான இறைவனின் மந்திரமாவதும் மாமருந்தாவதும் என்று தொடங்கி இறைவனின் திருவடிகளே அனைத்திற்கும் ஆதாரம் என்பதை மிக அழகாக பறைசாற்றும் பாடலை பார்க்க போகிறோம். சைவ சமயத்தின் ஒரு தமிழ் சித்தாந்தத்தின் ஆதார நூல்களில் ஒன்றாக திருமூலர் அருளிய திருமந்திரம் என்ற இறைவனின் மகிமையை உணர்த்தும் ஒரு மகத்தான பாடல். மந்திரமாவதும் மாமருந்தாவதும் தந்திரமாவதும் தானங்களாவதும் சுந்தரமாவதும் தூய் நெறியாவதும் எந்தை பிரானின் இணையடிதானே என்ற இந்த பாடல் வரிகள் சிவபெருமானின் திருவடிகளின் ஒருவரின் வாழ்வு எவ்வளவு முக்கிய தத்துவம் வாய்ந்தவை என்பதை விளக்குகின்றன. ஒவ்வொரு அடியையும் நாம் இப்பொழுது பார்ப்போம். மந்திரமாவதும் மாமருந்தாவதும் தந்திரம் ஆவதும் என்ற இந்த வரிக்கு மந்திரம் என்பது வெறும் ஒளி வடிவம் மட்டும் அல்ல, இது சக்தி வாய்ந்த இறை நாமங்கள் கொண்டது. இந்த மந்திரங்கள் வழிபாட்டு சொற்கள் அனைத்தையும் குறிக்கும். அந்த மந்திரங்களின் உண்மையான சக்தியும் அவை பலிப்பதற்கான ஆற்றலும் இறைவனின் திருவடிகளிலேயே உள்ளன. மேலும் மா மருந்து என்றால் சிறந்த மருந்து, உடற்பிணிகளையும் மனப்பிணிகளையும் பிறவிப்பிணிகளையும் நீக்கக்கூடிய மிகச்சிறந்த மருந்து எதுவென்றால் அது இறைவனின் திருவடிகளே ஆகும். அவை நோயை தீர்க்கும் அருமருந்தாகும். தந்திரமாவதும் தானங்களாவதும். இந்த தந்திரம் என்பது சடங்குகள், யோக முறை, வழிபாட்டு முறைகள், தியான பயிற்சிகள் ஆகியவற்றை குறிக்கின்றன. இந்த தந்திரங்கள் அனைத்தும் நோக்கமும் அவை முழுமை அடைவதற்கான வழியையும் இறைவனின் திருவடிகளையே சென்று சேர்கின்றன. தானங்கள் என்பது அறச்செயல்களில் தான தர்மங்கள், பிறருக்கு உதவி செய்தல் ஆகியவற்றை குறிக்கும். நாம் செய்யும் அனைத்து தானங்களும் அவை உண்மையான பலனை அளிப்பதும் அதன் பயன் இறைவனை சென்றடைவதும் இறைவனின் திருவடிகளின் மூலமாகவே நிகழ்கின்றன. சுந்தரமாவதும் தூய்நெறியாவதும். சுந்தரம் என்றால் அழகு. இந்த உலகிலுள்ள அனைத்து அழியாத பேரழகும் மூலமும் இறைவனின் திருவடிகளே.
புற அழகு மட்டுமல்லாமல் ஆன்மாவின் அக அழகையும் அவை வெளிப்படுத்துகின்றன. தூய நெறி என்பது தூய்மையான வாழ்க்கை வழி, அறநெறி, உண்மையான ஞான நெறி ஆகியவற்றை குறிக்கும். அத்தகைய தூய்மையான மோட்சத்தை நோக்கிய வாழ்வின் உண்மையான பாதையையும் வழிகாட்டியையும் இறைவனின் திருவடிகளே ஆகும். எந்தன் பிரான் தன் இணையடிதானே. மேலே குறிப்பிட்ட இந்த அத்தனை சக்திகளும் நன்மைக்கே வழிகளுக்கும் அழகுகளுக்கும் காரணம் எந்தன் பிரான், அதாவது என் தந்தையுமாகிய இறைவனின் இணையடி தானே, இணைய இணையற்ற திருவடிகளே என்பது இதன் பொருள். இங்கு எந்தை பிரான் என்பது சிவபெருமானை குறிக்கிறது. இந்த திருமந்திர பாடல் சிவபெருமானின் திருவடிகளை பற்றுவதே அனைத்து நன்மைகளையும் அடைவதற்கான ஒரே வழி என்பதை மிக அழகாக போதிக்கிறது. நம் வாழ்வில் ஒவ்வொரு அம்சத்திலும் இறைவனின் திருவடிகளை சரணடைவதன் மூலம் நாம் முழுமையையும் பேரானந்தத்தையும் முக்தியையும் அடையலாம் என்பதே திருமூலரின் ஆழ்ந்த தத்துவமாகும். குருவே சரணம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். இணைந்திருங்கள் ஞான சக்தி பீடத்தில். குருவே சரணம்.